அருட்புகழ் விசனம் தீர்க்கும் விநாயகன். வடித்து வைத்த கற்சிலையில் வந்தமர்ந்து வரந்தருவான். பிடித்து வைத்த பிடிமண்ணில் பிரியமுடன் வீற்றிருப்பான். நடிக்க விட்ட சிற்சபையில் காந்தப்புலம் காத்திருப்பான். இறுதி முடிவு தொட்ட விதிநாளில் கனிவுடனே கை கொடுப்பான். ஓமென்ற உருவடிவாய் உயிர்ப்பொருளை உணர வைப்பான். ஓமென்று ஓதுவார்க்கு உள்ளொளியை மலர வைப்பான். ஓமென்ற ஒலிக்கும் குறிப்பில் புவி முழுதும் அறிய வைப்பான். மூச்சை ஓமென்று பிடித்தார்க்கு முக்தி தந்து அமர வைப்பான். கல்வி வேண்டும் பிள்ளைகட்கு அதில் ஞானம் அளித்திடுவான். பொன்னை வேண்டித் தொழுவோர்க்கும் பொருளதிகம் வழங்கிடுவான். அன்னை வேண்டும் அனாதையர்க்கு துணையாக விளங்கிடுவான். என்றும் அவனை வேண்டும் பக்தர் நெஞ்சில் இனிதாகக் கொலுவிருப்பான். தாயவளே உள்ள உலகில் தையல் ஆசை துறந்தவன். தம்பிக்கு எப்பொழுதும் தயவு செய்யப் பிறந்தவன். தாயவளே உள்ள உலகில் தையல் ஆசை துறந்தவன். தம்பிக்கு எப்பொழுதும் தயவு செய்யப் பிறந்தவன். நாடி வந்து துதிப்பவர்கள் நாடும் பொருள் அறிந்தவன். நல்ல நம்பிக்கை கொண்ட மனையில் நல்லருளைச் சொரிந்தவன். முற்றிற்று.